குருவே சரணம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நம்ம எதிர்காலம் எங்கேயோ இல்லை, இப்போ இந்த நொடி தான் இருக்குது. எப்படி நான் சொல்கிறேன்னா, நாம் என்ன நினச்சிட்ருக்கோன்னா, நம்மளுக்கு ஃப்யூச்சரில் ஏதோ ஒன்று பெருசாக நடக்க போகிறதாகவும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு கடன் இருக்குன்னா, எனக்கு ஃப்யூச்சரில் கடன் எல்லாம் அடைஞ்சதுக்கப்புறம் என் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறோம். இல்லை ஏதோ ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம் நம்ம கண் முன்னாடி நிறுத்தி, அது நமக்கு நடந்து முடிஞ்சோடனே நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறோம். இது வந்து நம்மளை அறியாமையே நாம் வந்து ஒரு ராங் அஃபர்மேஷன் நம்ம கொடுத்துக்கிறோம். அது எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த விஷயம் முடிஞ்சாதான் என் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த சிவத்தன்மைக்கு அல்லது பிரபஞ்சத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, என் வாழ்க்கை இப்போ நல்லா இல்லை, என் வாழ்க்கை இப்போ நல்லா இல்லை அப்படிங்கிறத வந்து உங்களை அறியாமையே நீங்கள் வந்து உங்களுடைய எண்ணத்தில் வந்து நீங்கள் திரும்ப திரும்ப அதை அஃபர்ம் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்போ அதுவே எண்ணம் போல் வாழ்க்கையாக மாறி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப லூப் மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு சிலர்கிட்ட வந்து வாசி யோகமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, இங்கே தியானம் பண்ணுங்க, ஒரு குருவுக்கு கீழே தீட்சை எடுத்து தியானம் பண்ணுற வாழ்க்கை மிக சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும். அதுதான் ஆன்மீக வாழ்க்கை தான் வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் மோட்சம் அடையிறதுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறப்ப, அவங்க எல்லாருமே இதை தான் சொல்கிறாங்க. எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குங்க, அது முடிஞ்சவொடனே வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இப்போ டைம் இல்லை, எனக்கு டைம் கிடைச்சதுக்குமே நான் வந்து தியானம் பண்ண வரேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு தவறான கண்ணோட்டம். ஏன்னா நானும் அப்படி தான் இருந்தேன். எப்படிடா என் லைஃப்பில் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது, நான் எப்படி உட்காந்து தியானம் பண்ணுறது, அன்றாட தியானம் பண்ண சொல்கிறாங்களே, நான் எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வாசியோக பயணத்தை நான் தொடர்ந்தேன். ஆனால் எனக்கு இந்த தியானத்தில் தான் இந்த வாழ்க்கையை எப்படி நான் தொடரணும், இந்த வாழ்க்கையில் எனக்கு வர பிரச்சனைகளை எப்படி நான் வந்து சரி செய்யணும் அப்படிங்கிறது விழிப்புணர்வாக எனக்கு வந்து வந்து சேரும். அதுவும் நான் சாதாரணமாக தியானம் செய்யலைங்க, எனக்கு ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த குருவுக்கு கீழே தீட்சை எடுத்து அவரின் கைடன்ஸில் நான் வந்து தியானம் பண்ணுறேன். அப்போ அந்த தியானம் தான் எனக்கு கைகூடும். நான் வந்து தனிப்பட்டு நான் தியானம் பண்ணலாம், ஆனால் அந்த தீட்சை எடுத்து என் நெற்றிக்கண் திறக்கப்பட்டு அப்படி நான் பண்ணுற தியானத்தில் தான் என் வாழ்க்கைக்கான எல்லா சொல்யூஷனும் இருக்குது. என் கர்ம வினை நீங்கும், என் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் குறையும். நான் சிவமாக வாழ ஆரம்பித்தேன்னா நான் வந்து இறைவனையே அடையும் அளவு ரொம்ப உயர்ந்த நிலைக்கு என் வாழ்க்கைக்கு போவேன் அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்மளுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது எங்கேயோ இல்லை, இன்றைக்கி நம்ம வாழ்கிறது தான் எதிர்காலம். இன்றைக்கி நான் என் மனசில் என்ன நினச்சிக்கிறேனோ அதுதான் ஃப்யூச்சரில் நடக்கும். நம்ம எண்ணங்கள் தான் நம்ம ஃப்யூச்சர். இன்றைக்கி நான் வந்து நேர்மறையான எண்ணங்கள், என்னுடைய சொல் செயல் எல்லாமே நேர்மறையாக இருந்துச்சுன்னா, நான் வந்து அன்றாடம் தியானம் செய்கிறப்ப, என் குருவின் சொல்படி உபதேசங்கள் படி என் வாழ்க்கையை வந்து நான் கொண்டு போகிறப்ப, என்னுடைய எதிர்காலம் வந்து ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்குங்கிறதுல எனக்கு துளி கூட ஐயமில்லை. நன்றி. ஆத்மா வணக்கம்.